Hi friends, welcome to Jeya's simple lifestyle. இந்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரேஷன் கடையில் கொடுக்குற பச்சரிசியை வச்சு எப்படி சாஃப்டாக இடியாப்பம் செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இனிமேல் நீங்கள் இடியாப்பம் செய்யணும்னா கடையில் வந்து பச்சரிசி மாவு வாங்க தேவையில்லைங்க. நம்ம ரேஷன் கடையில் கிடைக்கிற அரிசியை வச்சே நல்லா சாஃப்டாக சூப்பராக இடியாப்பம் செய்யலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரேஷன் பச்சரிசியை வந்து நான் எப்படி அரைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் பச்சரிசியோட கொஞ்சமாக புழுங்கல் அரிசி, அதாவது நம்ம சாப்பாட்டுக்கு சேர்க்குற அரிசியை வந்து சேர்த்து நல்லா கழுவி காய போட்டு வெயிலில் காய போட்டு அரை மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அதாவது ஒரு மூணு கிலோ அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்திங்கன்னா அதுக்கு கால் கிலோ அளவுக்கு புழுங்கல் அரிசி போதும். நம்ம சாப்பாட்டுக்கு சேர்க்குற சாதாரண அந்த புழுங்கல் அரிசி, அதாவது பொன்னி அரிசி, கர்நாடக பொன்னி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி சேர்த்து நீங்கள் கழுவும் போது பார்த்தீங்கன்னா கல் உப்பு சேர்த்து நல்லா தேய்ச்சி கழுவி க வெயிலில் காய போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அந்த இடியாப்பம் எப்படி செய்யலான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு அஞ்சு கரண்டி வந்து மாவு எடுத்துருக்கிறேன். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு சூடாக சுடுதண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம ஒரு கரண்டியை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சூடாக தண்ணி ஊற்றும் போது நம்ம கையை வச்சு நம்ம பிசைய முடியாது. அதனால் கரண்டியை வச்சு பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து அதை நல்லா வந்து கையினால் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பதத்துக்கு வந்து நல்லா இந்த மாதிரி உருட்டி உருட்டி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் இடியாப்பம். நம்ம சாப்பாட்டு புழுங்கல் அரிசி சேர்க்கறனால தான் வந்து இந்த இடியாப்பம் ஆறி இருந்தால் கூட ட்ரையாக இருக்காதுங்க, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வெறுமனே பச்சரிசி மட்டும் நீங்கள் வாங்கி அரைச்சிங்கன்னா அது கொஞ்சம் ட்ரையாக ஒரு மாதிரி வர வரன்னு ஆயிரும். அதுக்காக தான் நம்ம புழுங்கரிசி சேர்த்து பண்ணுறது. இது வந்து எங்கள் அம்மா சொன்ன சீக்ரெட் தான் எனக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் என்கிட்ட இருக்கிற இடியாப்ப உரலில் வந்து இந்த மாவை உருட்டி அதுக்குள்ளே வச்சுக்கிட்டேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தான் நம்ம இடியாப்பம் செய்ய போகிறேன். அதனால் இட்லி தட்டில் ஒரு துணியை வந்து ஈர ஈரம் பண்ணி அந்த இட்லி தட்டு மேலே போட்டுட்டு இப்போ இடியாப்பத்தை நல்லா சாஃப்டாக புழு புழிஞ்சு வச்சுருக்கலாம். என்கிட்ட இந்த சுத்துற இடியாப்பம் தான் இருக்குது. நீங்கள் மரக்கட்டையில் இருக்கிற இடியாப்ப உரல் இல்லை இண்டாலயத்தில் இருக்கிற இடியாப்ப உரல், எந்த உரலில் வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து தனித்தனியாலாம் நான் பிழிஞ்சு எடுக்கிற பழக்கம் இல்லை எனக்கு. இந்த மாதிரி தான் நான் மொத்தமாக வந்து பிழிஞ்சு எடுத்துருவேன். இப்போது அதை ஒரு இட்லி பாத்திரத்துக்குள்ளே தண்ணி ஊற்றி வேக வேக வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இடியாப்பம் பாருங்கள், நல்லா வெந்து சூப்பராக வந்துருச்சு. இந்த இடியாப்பம் வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக மாவு மட்டும் இருந்தால் போதும் நமக்கு. வீட்டில் உடனே கெஸ்ட் வந்திருந்தாங்க கூட டக்குன்னு செஞ்சு அசத்திடலாம். இப்போ பாருங்கள், இடியாப்பம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ அந்த இட்லி பாத்திரத்துலேருந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து அந்த தட்டை எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இட்லி எப்படி எடுப்போம் அதே மாதிரி இட்லி தட்டை கவுத்தி போட்டு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், துணியில் ஒரு பிட்டு கூட ஒட்டவே இல்லை. சூப்பராக இடியாப்பம் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா பூ போல் நல்லா இருக்குது இடியாப்பம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வருதுன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இடியாப்பத்துக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி தேங்காய் பால் தான் நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இடியாப்பம் வித் தேங்காய் பால் சூப்பர் காம்பினேஷன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.